வணக்கம். இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா தேங்காய் பொடி பண்ண போகிறோம். தேங்காய் பொடிக்கு கொப்பரை தேங்காய் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இதுதான் கொப்பரை தேங்காய். இப்படி இருந்தது. இதை நான் வந்து இந்த மாரி பல்லு பல்லாக நறுக்கி மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த இதில் நான் வறுக்க போகிறேன். இந்த ஏனத்தால் ஒன்றரை கப்பு தேங்காய் இருந்தது. இதே அளவுக்கு அரை கப்புக்கு உளுத்தம்பருப்பு, அரை கப்பு கடலைப்பருப்பு, இந்தமாரி ரெண்டு பெருங்காயம் கட்டி, கொஞ்சம் வெல்லம், ஒரு எட்டு வரமிளகா, உப்பு, புளி. இதுக்கு இவ்வளவு தான் தேவை. நான் இந்த மிளகாய் வறுக்கிறதுக்கு மட்டும் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன் இதில். இப்போ இந்த மிளகாயை நான் வறுக்க போகிறேன். இந்த மிளகாயை வறுக்கும் போதே நான் என்ன பண்ணுறேன், இந்த பெருங்காயத்தையும் இதில் போட்டுன்னு விட்றேன். அதுக்கப்புறம் இந்த உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டையும் இதில் போடுறேன் நான். அப்புறம் இந்த புளியையும் இதில் பிச்சு போட்டுக்கிறேன். சில பேர் தனித்தனியாக வறுப்பா, அது அவ அவளுடைய சௌரியங்கள். இதுமாரி புளியும் இதுலேயே போட்டு வறுத்துடணும். இல்லைன்னா புளியை வந்து நம்ம வந்து சுடணும். இது இப்போ நல்லா வறுபடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும், கருகாமல் வறுக்கணும், இதுதான் முக்கியம். இப்போ இது வறுபடட்டும். வறுபட்டோன்னே நெக்ஸ்ட்டு பார்ப்போம். இப்போ நம்ம துருவி இந்த கொப்பரை தேங்காயை பல்லு பல்லாக நறுக்கி மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதோடு சேர்த்து வறுத்துண்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான வெல்லத்தையும் இதில் போட்டாச்சு. வெல்லம் கண்டிப்பாக போடுங்க, வெல்லம் போட்டால் நல்லாயிருக்கும். ரொம்ப திதிப்பாலாம் வேண்டாம், இந்த எடுத்து கொடுக்கும் அதுக்கு, அவ்வளோதான். கொப்பரை வேண்டாம், இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும் நம்ம. கொப்பரை வேண்டாம், கொப்பரை வந்து கொலஸ்ட்ரால் கொஞ்சம் கொடுக்கும். கொப்பரை வேண்டான்னு நினைக்கிறவா சாதாரணமாக தேங்காயை துருவி அதில் கூட பண்ணலாம். இது வந்து ரொம்ப நாளைக்கெலாம் இருக்காது. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா ஒரு ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். வெளியில் இருந்தால் ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் இருக்கும். இது இப்போ இது நல்லா ஆறணும். இது நல்லா சூடாக இருக்குது. இதை நம்ம இந்த டிஷ்ஷுக்கு மாற்றி நம்ம நல்லா ஆற வைக்க போகிறோம். நம்ம இது ஆறினதுக்கு அப்புறம் தான் மிக்சியில் வந்து பவுட்ரு பண்ண முடியும்.
எல்லாம் இதை போட்டு ஒரு ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் பவுட்ரு பண்ணி டிஷ் ஃபைனல் ப்ராடக்ட் எப்படி வந்ததுங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ மிக்சியில் இந்தமாரி மொத்தமாக எல்லாத்தையும் கொட்டி ஒன்றா அரைச்சாச்சு. இந்தமாரி மணல் மணலாக இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். நைஸ் பவுட்ரு ஆக்கிட்டேன்னா அது சாதத்தோட பிசு பிசுன்னு ஒட்டினிடும். இப்போ நான் நல்லா ஆற வச்சுட்டேன். இதை ஒரு சம்பளத்துலேயோ ஒரு ஏர்டைட் டப்பாலேயோ இந்தமாரி போட்டு எடுத்து வச்சிடணும். நிறைய கொஞ்சமாக எடுத்து வெளியில் வச்சுட்டு மீதியை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்னா நல்லா ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் கூட இது ஸ்டோரேஜ் பண்ணி சாப்பிடலாம். இது லஞ்சு பாக்ஸ் ரெசிபியாகவும் யூஸ் பண்ணலாம். மோரிஞ்சாதம் தொட்டுக்கலாம், தயிர் சாதம் மோரிஞ்சாதத்துக்கு தொட்டுக்கலாம். சாதத்தில் பிசைஞ்சு இதுக்கு ஏதாவது ஒரு கூட்டை பண்ணி ஒரு அவசரம் அர்ஜென்ட்டாக வெளியில் போகணுன்னா ஒரு கூட்டம் மட்டும் பண்ணிவிட்டு இது சாதத்தில் போட்டுட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு போகலாம். நெய் விட்டுக்குன்னு நல்லெண்ணெய் விட்டுண்டோ ஏதோ ஒன்று விட்டுண்டு சாப்பிட்டுட்டு பிசைஞ்சு போடலாம். இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது தேங்காய் இதில் நிறைய இருக்கணும், பருப்பு கம்மியாக இருக்கணும். ஒரு பங்கு தேங்காய் எடுத்துட்டேன்னா கா பங்கு உளுத்தம்பருப்பு, கா பங்கு கடலை பருப்பு, ரெண்டு கொட்டைப்பாக்களவு புளி, உப்பு, ஒரு நாலு மிளகாய் வத்தல், வெல்லம், துளியோண்டு ஒரு கொட்டைப்பாக்கு அளவுக்கு பெருங்காயம். இது எல்லாத்தையும் எண்ணெய் விடாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுட்ரு பண்ணி இந்தமாரி வச்சுட்டு சாப்பிடுங்க. எப்படி வந்ததுங்கிற சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.